வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் இரண்டு நாட்களுக்கு நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியாது. நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பு திட்டமிட்டபடி நடைபெறும் என்று அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவிப்பு. ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பாக கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபை அலுவலகத்தில் புகார். கருப்பு ஜூலை கலவரம், நூலகம் எரிப்பு, படுகொலைகள் உட்பட பல சம்பவங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய நபர்தான் ரணில் விக்ரமசிங்க. நாட்டில் தற்போது சில மருந்துகளுக்கு பற்றாக்குறை. இனி தொடர்வது விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் இரண்டு நாட்களுக்கு நீதிமன்றத்தில் முன்னிலையாக முடியாது என கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதி பணிப்பாளர் ருக்ஷான் பெலன தெரிவித்துள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல்நிலை குறித்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த பொழுது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பு திட்டமிட்டபடி நடைபெறும் என்று அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த பணிப்புறக்கணிப்பை நாளைய தினம் காலை எட்டு மணிக்கு ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பல கோரிக்கைகளை முன்வைத்து பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. மருத்துவ அதிகாரிகளின் இடமாற்ற செயல்முறை தொடர்பான பிரச்சினைகள் உட்பட பல கோரிக்கைகளை அடிப்படையாக கொண்டே இந்த பணி புறக்கணிப்பை மேற்கொள்ள அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தால் திட்டமிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது தொடர்பாக கொழும்பில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபை அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் கவிந்த ஜெயவர்தன மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்த திசாநாயக்க ஆகியோர் தாக்கல் செய்துள்ளனர். தற்போதைய அரசாங்கம் அரசியல் அடக்குமுறையை செயற்படுத்துவதாக கூறி இந்த புகார் அளிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது மற்றும் தடுப்பு காவல் இந்த அரசாங்கம் செயற்படுத்தியுள்ள ஜனநாயக விரோத அரசியல் பழிவாங்கலுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு என்று கவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். கருப்பு ஜூலை கலவரம், நூலகம் எரிப்பு, படுகொலை உட்பட பல சம்பவங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய நபர்தான் ரணில் விக்ரமசிங்கே என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் பொழுதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டமை தவறு என சுமந்திரன் கூறுவது கவலை அளிக்கிறது. அவர் யாழில் இருந்து கதைக்கிறாரா அல்லது ரணிலின் வீட்டில் இருந்து கதைக்கிறாரா? மத்திய வங்கி பிணைமுறி மோசடி குற்றச்சாட்டு உட்பட கருப்பு ஜூலை கலவரம், நூலகம் எரிப்பு, படுகொலைகள் உட்பட பல சம்பவங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டிய நபர்தான் ரணில் விக்ரமசிங்க. இப்படிப்பட்ட நபரை பாதுகாக்கும் விதத்தில் கருத்து வெளியிடுவது கவலை அளிக்கிறது. இந்த நாட்டில் சட்டம் என்பது அனைவருக்கும் சமம். பலம் பொருந்தியவர்களுக்கு எதிராக சட்டம் செயற்படாது என்ற நிலை மாற்றப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க மட்டுமல்ல, எப்படியான நபரும் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு செயற்பட வேண்டும். இந்த விடயத்தில் எவருக்கும் விதிவிலக்கு அல்ல என்று அவர் தெரிவித்தார்.
நாட்டில் தற்பொழுது சில மருந்துகளுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதீச குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் கூறுகையில், கடந்த ஆண்டு விலை மனுக்கோரல் இல்லாததன் விளைவாகவே சில மருந்துகளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு விலை மனுக்கோரல் விடப்பட்டிருந்தால் மருந்துகள் சரியாக வந்திருக்கும். அடுத்த ஆண்டுக்கு விலை மனுக்கோரல் விட்டுள்ளோம். தற்போதைய மருந்து பற்றாக்குறையை சமாளிக்க பிராந்திய கொள்முதல்களுக்காக வைத்தியசாலைகளுக்கு மூவாயிரத்து ஐநூறு மில்லியன் ஒதுக்கியுள்ளோம். இரண்டாவது, அவ்வப்போது சில நாடுகளுடன் பேச்சுவார்த்தையை நடத்தி மருந்துகளை நன்கொடையாக பெறுகிறோம். சில நாடுகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் நிலையை அடைந்துவிட்டோம். எனவே இந்த பிரச்சனையை நாம் எதிர்கொள்ள முடியும் என்று கூறியுள்ளார். இரண்டாவது, அவ்வப்போது சில நாடுகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி மருந்துகளை நன்கொடையாக பெறுகிறோம். சில நாடுகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் நிலையை அடைந்துவிட்டோம். எனவே இந்த பிரச்சனையை நாம் எதிர்கொள்ள முடியும் என்றும் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டதன் மூலம் இலங்கையின் ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட தொடங்கிவிட்டது என முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன தெரிவித்தார். விக்ரமசிங்கவை சிறையில் இருந்து விடுவிக்க அனைத்து கட்சிகளும் போராடும் என தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர்களின் கூட்டுச் செய்தியாளர் சந்திப்பை தொடங்கி வைத்து கருத்துரைத்த போதே முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால இவ்வாறு தெரிவித்தார். கொழும்பில் உள்ள அமெரி ஹோட்டலில் கட்சி தலைவர்களின் பங்கேற்புடன் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. ஜனநாயக சமூகத்தின் பண்புகள் படிப்படியாக மறைந்து வருகிறது என்று தெரிவித்துள்ள மைத்ரிபால சிறிசேன, அரசியல் கட்சிகள் நிறங்களை மறந்து ஜனநாயகத்தை பாதுகாக்க இந்த நேரத்தில் நாம் ஒன்றுபட வேண்டும். ஜனநாயகத்தை பாதுகாக்க அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். இந்த அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டிருக்கும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான பழிவாங்கலை தமிழ் மக்கள் கண்டிப்பதாக தமிழ் முற்போக்கு அமைப்பின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்தார். கொழும்பில் உள்ள அமெரிக் ஹோட்டலில் கட்சித் தலைவர்களின் பங்கேற்புடன் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் மனோ கணேசன் இவ்வாறு தெரிவித்தார். வெள்ளிக்கிழமை பார்த்து இந்த விடயத்தை நீதிமன்றத்துக்கு எடுத்துச் சென்று விளக்கை அணைத்து விளையாட வேண்டாம் என்றும் எனது அன்பு நண்பர் தோழர் அனுரவிடம் கேட்டுக்கொள்கிறேன் என அவர் தெரிவித்தார். அரசியல் ஜனநாயகத்தை பாதுகாக்க நாம் ஒன்றுபட்டு கட்சி வேறுபாடுகளின்றி செயல்பட வேண்டும். ஆரம்பத்தில் கூறப்பட்ட மத்திய வங்கி மோசடிக்கு எதிராக என் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இது நிச்சயம் நூறு வீதம் அரசியல் பழிவாங்கல் என மனோ கணேசன் கூறினார். அரசாங்கம் எந்த ஒரு நீதிமன்ற நடவடிக்கைகளிலும் தலையிடவில்லை என்றும் அனைத்து நிறுவனங்களுக்கும் சுயாதீனமாக விசாரணைகளை மேற்கொள்ள இடம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நலிந்த ஜெயதீச தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்படுவார் என்று கணித்த யூடியூபர் ஒருவர் தெரிவித்த கருத்துக்கள் குறித்து ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு தேவையான வசதிகளை வழங்குவது மட்டுமே அரசாங்கத்தினுடைய பொறுப்பாகும். நிதி மோசடி குற்றம் அல்லது ஊழல் எதுவாக இருந்தாலும் விசாரணைகள் தலையீடுகின்றி சுதந்திரமாக நடத்தப்படுகின்றன. சட்டம் அனைவருக்கும் அவர்களின் அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் சமமாக பொருந்தும் என்பதற்கு இந்த வழக்கை ஒரு உதாரணமாக காணலாம் என்று ஜெயதீச கூறினார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர் இதேபோன்ற கணிப்புகள் இதற்கு முன்னும் கூறப்பட்டதாக குறிப்பிட்டார்.
ஊடகவியலாளர் விக்டர் ஐவனும் நீதிமன்ற தீர்ப்பு குறித்து முன்கூட்டியே கருத்து தெரிவித்த ஒரு சந்தர்ப்பத்தை மேற்கோள் காட்டினார். பழிவாங்கும் அரசியலை கைவிட வேண்டும் என இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைதுக்கு காங்கிரஸ் எம்பி சசி தரூர் கருத்து தெரிவித்தார். இலங்கை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரச நிதி முறைகேடு வழக்கில் கைது செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதை அடுத்து தீவிர சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இவரின் கைதுக்கு காங்கிரஸ் எம்பி சசி தரூர் கவலை வெளியிட்டார்.